Jaffna யூனிவர்சிட்டியில் செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் வந்து இப்போ சோஷியல் மீடியாவில் எங்கேயுமே ஒரு பயங்கரமான ஒரு பேச்சு பொருளாக மாறி இருக்கு. அதாவது jaffnauniversityயில் இப்போ வந்து பட்டமளிப்பு விழா நடைபெற்று கொண்டிருக்கு. இந்த படித்து முடித்த மாணவர்களுக்கான பட்டமளிப்பு விழா நடைபெற்றிருக்க நேரத்தில் தான் நேற்றைய தினம் வந்து வெள்ளிக்கிழமை வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயமும் அங்கே நடைபெற்றிருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியதாக இருக்கும். அதாவது தமிழில் பட்டப்பின் டிப்ளோமா கற்கை நெறிய படித்த சனஸ்கம இந்திரானந்த என்ற ஒரு பௌத்த துறவி வந்து தமிழில் பட்டம் பெற்றிருக்காரு. ஸோ இந்த ஒரு விஷயம் ரொம்ப பயங்கரமாக இருக்குது. அதாவது அது என்ன பட்ட படிப்புன்னு பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் நான் சொல்ல போனால் post graduated diploma in Tamil. So இதை வந்து ஒரு பௌத்த துறவி அவர்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்காரு. இந்த கற்கை நெறிகளை வந்து உயர் பட்டப்படிப்புகள் பீடம் வந்து நடத்தியிருக்கு. அது மாத்திரம் இல்லாமல் யாழ்ப்பாண பல்கலைக்கழக துணைவேந்தர் மற்றும் பேராசிரியரான ஸ்ரீ சர்க்குணராஜா அவர்களால் இவருக்கு இந்த பட்டம் வந்து வழங்கப்பட்டிருக்கு. ஒரு பௌத்த துறவியான அவர் வந்து போஸ்ட் கிராஜுவேட்டட் டிப்ளமா இன் தமிழை வந்து ரொம்பவுமே வெற்றிகரமாக படித்து முடிச்சு அதில் வந்து பட்டமும் வாங்குறதை கேட்கும்போது ரொம்பவுமே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயமா இருக்குது. ஸோ நீங்களும் வந்து இந்த ஒரு விஷயத்த பாராட்டுறீங்களா இருந்தால் கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. தமிழை தமிழ்னு சொல்லுவாங்க, இல்லை தமிழ்னு சொல்கிறாங்களா? இது ரெண்டுக்கும் என்ன அர்த்தம்? ஏ?